அன்பர்களே, மதுரையில் நடைபெற இருக்கின்ற முருகர் மாநாடு திராவிட கட்சிகளின் உறக்கத்தை கெடுத்துள்ளது. ஹிந்துக்களுக்கு நாங்கள் செய்தது போல் யாரும் செய்ததில்லை, நாங்கள் ஹிந்து விரோதிகள் அல்ல என்றெல்லாம் மேடைகளில் பேசத் தொடங்கி இருக்கின்றார்கள். ஞாயிற்றுக்கிழமை மதுரையில் ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட ஹிந்துக்கள் பங்கேற்கின்ற முருகபக்த மாநாடானது நடைபெறுகிறது. இதற்கான ஏற்பாடுகள் தடபுடலாக நடைபெற்று வருகிறது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் மக்கள் மதுரையை நோக்கி புறப்பட்டுள்ளார்கள். இப்போதே கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே மதுரை களைகட்டி இருக்கிறது. மதுரை அரங்கத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்ற முருகர் கண்காட்சியை காண்பதற்காக, அருங்காட்சியை காண்பதற்காக, அறுபடை ஆலயங்களின் வடிவங்களை தரிசிப்பதற்காக தினமும் பக்தர்கள் ஆலயத்திற்கு வந்து குவிந்த வண்ணம் இருக்கிறார்கள். தினமும் ஒரு மாநாடு போல் நிகழ்வு நடக்கின்ற அரங்கம் அந்த பகுதி காட்சியளிக்கிறது. இந்த நிலையில் திராவிட தலைவர்கள் மட்டுமல்ல, திமுக கூட்டணி கட்சியைச் சேர்ந்த தலைவர்கள், இண்டி கூட்டணி தலைவர்கள் மேடைகளில் இந்த மாநாட்டிற்கு எதிராக முழங்கி வருகிறார்கள். இது ஏமாற்று மாநாடு, இது சங்கிகளின் கூட்டம், முருக பக்தர்களின் கூட்டம் அல்ல, ஆகவே முருக பக்தர்கள் இதில் கலந்து கொள்ளக்கூடாது என்றெல்லாம் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாம் மேடை மேடையாக பேசி வருகிறார்கள். தெருக்களில் எல்லாம் கூட்டம் போட்டு முருகர் மாநாட்டிற்கு எதிராக பேசுகிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவிற்கு இந்த மாநாடு அவர்களின் உறக்கத்தை கெடுத்தியுள்ளது என்பது புரிகிறது. அரசு தன் பங்கிற்கு பல்வேறு கெடுபிடிகளை செய்து வருகிறது. இந்த நிலையில்தான் திமுக அமைச்சர்கள், எம்பிக்கள் உள்ளிட்டவர்கள் தமிழகத்தில் ஹிந்து விரோத கட்சி என்று திமுகவை சொல்லுகிறார்கள். நாங்கள் செய்தது போல் யாரும் ஹிந்து மதத்துக்கு செய்ததில்லை. திருவாரூரில் நின்று போயிருந்த தேரோ தேரை ஓட்டியது யார்? ஏன் பெண்களுக்கு திராவிட முன்னேற்ற கழக விடியல் அரசு வழங்கும் சலுகைகள் ஹிந்துக்களுக்கு புறக்கணிக்கப்படுகிறதா? அனைவருக்குமே வழங்கப்படுகிறதே. ஆலயங்களில் கும்பாபிஷேகம் எத்தனை ஆலயங்களில் நடத்தப்பட்டது? கடந்த ஆட்சிகளில் நடத்தப்படாத அளவிற்கு கும்பாபிஷேகங்கள் நடத்தப்பட்டனவே. அப்படிப்பட்ட எங்களை ஹிந்து விரோதிகள் என்று பேசுவது எப்படி சரியாகும்? நாங்கள் தான் உண்மையான ஹிந்து ஆதரவாளர்கள் என்றெல்லாம் பேசி வருகிறார்கள்.
கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகுதான் தொடர்ந்து சொல்றாங்க இல்லையா, இந்துக்களுக்கு திமுக விரோதி விரோதின்னு சொல்லி. முதல் முறையாக அவருடைய ஊர்லேயே இருக்கக்கூடிய அந்த தேரை ஓட வச்சது. பல ஆண்டுகளாக தேர் நின்ற இடத்திலே இருந்தது, ஓடல. திருவாரூர் தேரை ஓட வைத்ததே தலைவர் கலைஞர் அவர்கள்தான். தன் வாழ்நாள் முழுவதும் நாத்திகத்தை மட்டுமே நம்பிய தலைவர் கலைஞர் அவர்கள்தான் இந்துக்களுக்காக அந்த தேரை ஓட வைத்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள்.
நிறைய பேர் சொல்றாங்க திமுக இந்துக்களுக்கு எதிரான கட்சின்னு. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். யாழினி பேசும் பொழுது ஒன்றை சொன்னார்கள், திருமணத்திற்கு பெண்களை படிக்க வைங்க, திருமணத்திற்கு நான் உதவி செய்கிறேன் என்று. அதுல தலைவர் கலைஞர் அவர்கள் ஏதாவது பாகுபாடு பார்த்தாங்களா? பெரும்பான்மையாக அந்த திட்டத்திலே பயனடைந்தது இந்து பெண்கள்.
அனைவருக்கும் வழங்குவதை இந்துக்களுக்கும் வழங்குகிறீர்கள், இல்லை என்று சொல்லவில்லை. தேரோட்டத்தை நடத்தினீர்கள், இல்லை என்று சொல்லவில்லை. ஆலயங்களுக்கு கும்பாபிஷேகத்தை நடத்தினீர்கள், இல்லை என்று சொல்லவில்லை. அது உங்கள் கடமை. ஆலயத்தின் பணத்தை, ஆலயத்தின் உண்டியல் வசூலை எடுத்து செலவு பண்ணுகின்ற அரசு, ஆலயத்தை நிர்வகிக்கின்ற அரசு, அந்த ஆலயத்தை பராமரிப்பதும் அங்கு கும்பாபிஷேகம் நடத்துவதும் அவர்கள் கடமை. அது ஒன்றும் விசேஷமானதல்ல. இந்த காரணங்களுக்காக நீங்கள் ஹிந்து விரோத இயக்கம் என்றோ ஹிந்து விரோத கட்சி என்றோ யாரும் சொல்லவில்லை. மற்ற மதங்கள் குறித்து எதுவும் பேச திராணியற்ற துணிவற்ற நீங்கள் ஹிந்து மதத்தை மட்டும் தொடர்ந்து விமர்சித்து பேசி வருகின்ற காரணத்தால் தான் உங்களை ஹிந்து விரோத கட்சி என்று சொல்லுகின்றார்கள். அடியே மதுரை மீனாட்சி உனக்கு எதுக்கடி வைர மூக்குத்தி கலட்டடி கள்ளி என்று சொன்னவர்கள். ஸ்ரீரங்கரங்கநாதனையும் தில்லை நடராஜனையும் தேர்காலில் பூட்டும் நாள் என்னாலோ அந்நாளே பொன்னாள் என்று சொன்னவர்கள். ஏரோட்டும் உழவன் ஏங்கி தவிக்கையிலே தேரோட்டம் உனக்கு எதுக்கடா தியாகராஜா என்று கேட்டவர்கள் நீங்கள், அல்லது அவர்களை ஆதரிப்பவர்கள் நீங்கள். இந்த காரணத்தினால் உங்களை ஹிந்து விரோத கட்சி என்று சொல்லுகிறார்கள். அதே போல ஆலயங்களுக்கு இலவச மின்சாரம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டபோது இறைவனுக்கு தலைக்கு பின்னால் தான் ஒளிவட்டம் இருக்கிறதே, எதற்காக ஆலயத்திற்கு மின்சாரம் என்று கேட்டவர்கள். ஸ்ரீராமன் எந்த கல்லூரியில் சென்று இன்ஜினியரிங் படித்தார் என்று கேட்டவர்கள். ஸ்ரீராமன் மது அருந்தியதற்கான ஆதாரம் இருக்கிறது என்று சொன்னவர்கள். ராமாயணத்தை மகாபாரதத்தையும் இழித்தும் பழித்தும் பேசியவர்கள். ஹிந்து நிகழ்வுகளில் கலந்து கொள்ள தயங்குகின்ற நீங்கள், விநாயகர் சதுர்த்தியோ எந்த விழாவாக இருந்தாலும் ஹிந்து விழா மேடைக்கு வர தயங்கும் நீங்கள், ஹிந்து மத விழாக்களுக்கு வாழ்த்து சொல்ல தயங்குகின்ற நீங்கள், மாற்று மத விழாக்களுக்கு வாழ்த்து சொல்லுவது மட்டுமல்ல, அவர்களின் விழாக்களில் சென்று நின்று கொண்டு ஹிந்து மதத்தை இழித்தும் பழித்தும் பேசுகிறீர்களே, அதனால் உங்களை ஹிந்து மத விரோதி என்று சொல்லுகிறார்கள். சனாதன தர்மத்தை வேறறுப்போம் என்று மாற்று மத மேடையில் நின்று பேசுகின்ற காரணத்தினால் உங்களை ஹிந்து விரோதிகள் என்று சொல்லுகிறார்கள். திருப்பதி ஆலயத்துக்கு சென்று விட்டு இங்கு உண்டியல் இருக்கிறது, உண்டியல் பாதுகாப்புக்காக போலீசாருக்கு இறைவனுக்கு சக்தி இல்லையா என்று கேட்கின்ற காரணத்தினால் உங்களை ஹிந்து விரோத சக்திகள் என்று சொல்லுகின்றோம். ஆலயத்துக்கு சென்றேன், அங்கிருந்து பொம்மையை மட்டும் வேடிக்கை பார்த்து வந்தேன் என்று சொல்லுகிறீர்களே, அதற்காக நீங்களே உங்களை ஹிந்து விரோத சக்தி என்று சொல்லுகிறோம். ஆலயத்தில் இருக்கும் சிற்பங்கள் ஆபாசமாக இருக்கின்றன என்று சொன்னவர்களை அரவணைத்து உடன் கொண்டு நடக்கின்றீர்களே, அந்த காரணத்தினால் உங்களை ஹிந்து விரோத சக்திகள் என்று சொல்லுகின்றோம். கந்தர் சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தியவர்களை காப்பாற்ற முயற்சி செய்கிறீர்களே, அப்படிப்பட்டவர்களை அரவணைத்து செல்லுகின்றீர்களே, அந்த காரணத்தினால் உங்களை ஹிந்து விரோத சக்தி என்று சொல்லுகிறோம். இப்படி ஹிந்து மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து தெரிவிக்காதது மட்டுமல்ல, மாற்று மத நிகழ்வுகளில் நின்று கொண்டு ஹிந்து மதத்தை இழித்தும் பழித்தும் பேசுகின்ற காரணத்தினால் தான் உங்களை ஹிந்து விரோத சக்திகள் என்று சொல்லுகிறோம். ஆக உங்கள் கடமைகளை செய்துவிட்டு நாங்கள் ஹிந்துக்களுக்கு செய்து விட்டோம், ஹிந்துக்களுக்கு நாங்கள் செய்தது போல் யார் செய்தார்கள் என்று கேட்கிறீர்கள். அது உங்கள் கடமை. நீங்கள் ஹிந்து மதத்தை இழித்தும் பழித்தும் பேசுவதை நிறுத்துங்கள். ஹிந்து மதத்தை அவமதிப்பதை நிறுத்துங்கள். மாற்று மதங்களுக்கு விழாக்களுக்கு வாழ்த்து சொல்வது போல ஹிந்து மத பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்ல தயாராகுங்கள். அப்போதுதான் உங்களை ஹிந்து விரோத சக்தி என்று சொல்வதை மக்கள் நிறுத்துவார்கள். அதுவரை நீங்கள் ஹிந்து விரோத சக்தி தான். ஒன்று புலனாகிறது, மதுரை மாநாடு உங்களை கலங்க வைத்திருக்கிறது. துக்ளக் ஆசிரியராக இருந்த சோ சொல்லுவார், இந்த தேசத்தில் ஹிந்துக்கள் என்று ஒன்றிணைகிறார்களோ அன்று திமுகவினர் காவடி எடுத்து ஆலயத்துக்கு வருவார்கள் என்று. அது இப்போது நிஜமாகிக் கொண்டிருக்கின்றது. தொடர்வோம். ungal hireesh.